ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ரொம்ப டேஸ்டியான அதுவும் ரொம்ப ஹெல்த்தியான முருங்கைக்கீரை கடையல் தாங்க பண்ண போகிறோம். இது நிஜமாவே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. முருங்கைக்கீரையில் பார்த்திங்கன்னா அவ்வளோ சத்து இருக்குங்க. நம்ம வந்து பொரியல் பண்ணணுன்னா சின்ன பசங்களுக்கெலாம், அதாவது ரொம்ப குட்டி பசங்களுக்கெலாம், நம்ம ஊட்டுற மாதிரி இருக்கிற பசங்களுக்கெலாம் ஊட்ட முடியாது. இந்த மாதிரி கடையல் பண்ணால் தான் அவங்களுக்கு நம்ம ஊட்ட முடியும். அதனால் இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இதனோட டேஸ்ட் நல்லாவும் இருக்கும், அவங்க சாப்பிடுவாங்க விரும்பி. பெரியவங்களுக்குமே இது ரொம்ப பிடிக்குங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இதை எப்படி பண்ணலான்னு சொல்லி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அது எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நான் ஒரு 50 கிராம் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்து வச்சுருக்கேங்க. இதை ஒரு 2 டைம் கழுவிட்டு நம்ம எடுத்துக்கலாம். இப்போ இதில் ஒரு 2 டம்ளர் தண்ணி ஊற்றி நம்ம வேக வச்சுக்கலாம் பருப்பை. நீங்கள் துவரம் பருப்புலேயும் செய்யலாம், பாசிப்பருப்புலேயும் செய்யலாம். டேஸ்ட்டு ரெண்டுமே நல்லா தாங்க இருக்கும். இப்போ நான் வந்து ஒரு கப் அளவுக்கு முருங்கைக்கீரை எடுத்திருக்கேன். இதை நல்லா கழுவி வச்சுக்கலாம். இப்போ இந்த பருப்பு நம்ம வெந்துட்டுருக்கும் போதேவும் ஒரு 2 தக்காளி நான் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இதோட ஒரு நான் 3 பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருக்கேன். உங்கள் காரம் அதிகமாக தேவைப்பட்டால் இன்னும் கூட ஒரு பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. நான் வந்து சின்ன பசங்களுக்கு கொடுக்குறதுனால கொஞ்சம் கம்மியாக சேர்த்துருக்கேன். இது கொஞ்சம் வேகட்டுங்க. ஒரு பாதி வெந்ததுக்கு அப்புறமேல் நம்ம முருங்கைக்கீரை சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், நமக்கு பாதி வெந்துருச்சு. இப்போ நம்ம முருங்கைக்கீரையை நம்ம சேர்த்துக்கலாம். கீரையை நம்ம க்ளீன் பண்ணும்போது ரொம்ப இலையாக க்ளீன் பண்ண முடியாது. சின்ன சின்ன கொப்பு இருந்தால் நம்ம சேர்த்துக்கலாம். கடையை தானே போகிறோம், அது வெந்துடும். இதோட நான் ஒரு 10 சின்ன வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேங்க. அதை லைட்டாக கொர கொரப்பாக அரைச்சி நான் இதில் சேர்த்துக்கிறேன். இப்போ இதை நல்லா கொஞ்சம் கிளறி கொடுத்துருங்க. இந்த முருங்கைக்கீரை ஒரு 50லேருந்து ஒரு 20 மினிட்ஸ் வரைக்கும் மீடியம் ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணுங்கள். இந்த அளவுக்கு தண்ணி சேர்த்தா போதும். சப்போஸ் பத்தலைன்னா நம்ம கொஞ்சம் தண்ணி இடையில சேர்த்துக்கலாம். நிறைய தண்ணி சேர்த்துட்டிங்கன்னா ரொம்ப தண்ணியாகிடும் கீரை. இப்போ இது ஓரளவுக்கு நல்லா வெந்துருச்சுங்க. நீங்கள் மத்தில் கடையிறதா இருந்தால் நீங்கள் இன்னும் கூட நல்லா வேக வச்சுக்கோங்க. நீங்கள் மிக்சியில் ஓட்டுறதா இருந்தால் ஒரு 20 மினிட்ஸ் மட்டும் வேக வச்சுக்கோங்க. ஆனால் இது நல்லா வேகலைன்னா உங்களுக்கு வலுவலுன்னு ஆகிடுங்க. அரைச்சி முடிச்சிங்கன்னா நீங்கள் கொஞ்சம் நல்லா வேக வச்சுட்டு நல்லா ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் அரைச்சிக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு வேக வச்சுக்கோங்க. மத்தில் கடைய முடிகிறவங்க கண்டிப்பாக மத்தில் கடைங்க, அது ரொம்ப நல்லா ஹெல்தி. முடியாதவங்க மிக்சியில் சேர்த்துக்கோங்க. முருங்கைக்கீரை கொஞ்சம் மத்தில் கடையிறது கொஞ்சம் கஷ்டமாக தாங்க இருக்கும். இப்போ நம்ம கொஞ்சம் வெந்துருச்சு, நம்ம ஆற வச்சுக்கலாம். இப்போ நான் ஒரு மிக்சி ஜாரில் தாங்க நான் இப்போ இதை அரைக்க போகிறேன். இதில் நான் கொஞ்சம் ஜீரகம் சேர்த்துக்கோங்க. நீங்கள் மத்தில் அரைக்கிறனாலும் இதே ப்ரொசீஜர் தாங்க. கொஞ்சம் ஜீரகம் சேர்த்துக்கோங்க. இதோட கொஞ்சம் கல்லுப்பு சேர்த்துக்கோங்க.
ஒரு பூண்டு சேர்த்துக்கோங்க, முழு பூண்டு பல். கொஞ்சம் புளி சேர்த்துக்கோங்க. இதில் நம்ம வேக வச்சுருக்க கீரையை நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இதை நான் நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. நான் பசங்களுக்கு கொடுக்கறதுக்காக மிக்சியில் அரைச்சிருக்கேன். நீங்கள் நான் பெரியவங்க சாப்பிட்றதா இருந்தால் நீங்கள் மத்திலே கடைஞ்சிக்கோங்க, அதுவே நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம இதை தாளிச்சிடலாங்க. நான் கொஞ்சம் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கொஞ்சம் கடுகு சேர்த்துக்கலாம். இதே மாதிரி நிறைய ஹெல்த்தி ஃபுட்டு அடிக்கடி சாப்பிடுங்க. ஆல்ரெடி நான் பாகக்காய் பொரியல் எப்படி பண்ணுறதுங்கிற வீடியோ போட்டிருக்கேன். இந்த வீடியோட எண்டில் அதோட லிங்க் கொடுக்குறேங்க, கண்டிப்பாக பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கடுகு வெடித்ததுக்கப்புறம் 2-3 காஞ்ச மிளகா சேர்த்துக்கலாம். காஞ்ச மிளகா கொஞ்சம் வெந்தப்பட்டு நம்ம கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். உங்களுக்கு பெருங்காயம் பிடிக்குன்னா கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்துக்கோங்க, நான் சேர்க்கல. இப்போ நம்ம தாளிச்சதை இதில் கொட்டிடலாம். இப்போ பாருங்கள், நம்மளோட டேஸ்ட்டான முருங்கைக்கீரை அதுவும் ரொம்ப ஹெல்த்தியாக ரெடி ஆயிடுச்சுங்க. கண்டிப்பாக வாரத்துக்கு ஒரு முறை நீங்கள் உங்கள் வீட்டில் செய்யுங்க. டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்குங்க. ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலை நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends.